வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி விடயம் குறித்து வழக்கு தாக்கல் செய்தவருக்கு அச்சுறுத்தல். ஸ்ரீலங்கா ராணுவத்தின் கொடூரத்தை நினைவூட்டும் துயர சாட்சியமே செம்மணி. யாழில் சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸவிகாரைக்கு எதிரான போராட்டம் ஆரம்பம். நவாலி படுகொலை 30ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிப்பு. யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர். யாழில் வீடொன்றில் நுழைந்த இனம் தெரியாத குழுவினரால் தாக்குதல். மூவர் வைத்தியசாலையில். எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தமிழர் பகுதியில் பேருந்து சாரதிகளின் மோசமான செயல். இலங்கையில் அதி உச்சம் தொடும் வாகனங்களின் விலை. விமானத்தின் அருகே சென்ற நபர் இன்ஜினுக்குள் இழுக்கப்பட்டு பலி. புறப்பட தயாராகவிருந்த நிலையில் அசம்பாவிதம். விசா இல்லாமல் நுழைய 76 நாடுகளுக்கு அனுமதி வழங்கிய நாடு.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி விடயம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார்.
செம்மணி விடயம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த குறித்த மயானத்தின் நிர்வாக சபை உறுப்பினரான கிருபாகரன் தனக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் செம்மணி பகுதியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், மர்ம வாகனம் செம்மணியை நோட்டமிடுவதாக ஊடகங்களில் செய்திகள் பல வெளிவந்தன. அந்த செய்திகள் முற்றுமுழுதாக உண்மை. அந்த மர்ம வாகனமானது எனது வீட்டிற்கு அருகாமையிலும் வந்திருந்தது. வழக்காளியான என்னை அச்சுறுத்துவதே இதன் நோக்கமாகும். வழக்கு தொடர்பாக 1995 முதல் 2000 வரையான காலப்பகுதியில் இங்கே கடுமையான செய்தி தணிக்கைகள் இருந்த நிலையில் நீதிமன்ற செயற்பாடுகளும் காவல்துறையினரின் செயற்பாடுகளும் இல்லாது நிர்வாக ரீதியான செயற்பாடுகள் அனைத்தும் இராணுவத்தின் வசம் இருந்ததால் மக்கள் தாமாக முன்வந்து எந்த சாட்சியங்களையும் பதியவில்லை. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் நான் இந்த விடயத்தை இன்று கையில் எடுத்ததால் அரியாலை பகுதியில் இருக்கின்ற பாதிக்கப்பட்ட மக்கள் தமது சாட்சியங்களை எனக்கு தந்து கொண்டிருக்கின்ற நிலையிலேயே இந்த சாட்சியங்களை அச்சுறுத்துகின்ற அல்லது இந்த சாட்சியங்கள் சாட்சி கூற வருவதை தடுப்பதாக இந்த செயற்பாடு காணப்படுகின்றது. அதாவது 1998ஆம் ஆண்டு முதலாவது குற்றவாளியான சோமரத்ன ராஜபக்ஷ வழங்கிய புதைகுழிகள் தொடர்பான அறிக்கையிலேயே 15வது புதைகுழியாக குறிப்பிடப்பட்ட A9 வீதி பொன்னம்பலம் சந்திக்கு அருகாமையில் இருக்கின்ற இராணுவ முகாமுக்கு அருகில் இருக்கின்ற கிணற்றிலிருந்து அகழ்வுகள் இடம்பெற்றது. அதற்கு பின்னால் இப்போதும் இராணுவ முகாம் இருக்கின்றது. அந்த இராணுவ முகாம் அமைந்துள்ள தனியார் காணிக்குள் தான் அந்த மர்ம வாகனம் சென்றது. இதனை நான் அவதானித்தேன். நான் வசிக்கின்ற வீட்டுக்கான வீதியானது எனது வீட்டுடனேயே முடிவடைகின்றது. ஆகையால் வேறொரு வாகனம் அந்த ஒழுங்கைக்கு வருவதற்கான அவசியம் இல்லை. இரண்டு வாகனங்கள் இவ்வாறு வந்திருந்ததாக நேரில் கண்ட ஒருவர் எனக்கு தெரிவித்திருந்தார். ஆகவே எவ்வாறான அச்சுறுத்தல்கள், எவ்வாறான செயற்பாடுகள் நடந்தாலும் இந்த வழக்கில் நான் உறுதியாக இருக்கின்றேன். மக்களும் உறுதியாக தமது சாட்சியங்களை தருகின்றார்கள். இதன் மூலம் பல உண்மைகள் வெளிவருகின்றன. அதனை நாங்கள் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு சமர்ப்பித்து தொடர்ந்து tamil மக்களுக்கான நீதிக்கான அனைத்து செயற்பாடுகளையும் முன்னெடுப்பேன் என்று கூறியுள்ளார்.
இலங்கையின் செம்மணியில் 3 குழந்தைகளின் எச்சங்கள் உட்பட ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது. மோதலின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை வேதனையுடன் நினைவூட்டுகிறது என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் செம்மணியில் 3 குழந்தைகளின் எச்சங்கள் உட்பட ஒரு மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது மோதலின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களை வேதனையுடன் நினைவூட்டுகின்றது என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். இன்றைய காலகட்டத்தில் செம்மணி தொடர்பான பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்கும் சர்வதேச நீதிமன்றத்திற்கு பரிந்துரை செய்வதற்கும் பிரித்தானியா என்ன நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது என்று வெளியுறவு செயலாளரிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பிரித்தானியா இதற்கான ஆதரவை எவ்வாறு வழங்க முடியும் என்பதை ஆராயும் நடவடிக்கையை தான் மிகவும் வரவேற்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக தனியார் காணிகளில் கட்டப்பட்ட திஸ்ஸ விகாரை கட்டுமானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து குறித்த காணி உரிமையாளர்களினால் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளுக்கு முன்னைய நாளும் பௌர்ணமி தினத்தன்றும் போராட்டம் கடந்த ஒரு வருட காலத்திற்கு மேலாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினமும் போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் tamil தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய செல்வராசா கஜேந்திரன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள், காணியின் உரிமையாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
tamil மக்களுக்கு சொந்தமான தனியார் காணிகளை ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகள் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து சட்டவிரோதமான முறையிலே இங்கு ஒரு விகாரை ஒன்று அமைக்கப்பட்டது. அதன் காரணமாக அந்த காணி உரிமையாளர்கள் தங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும், அந்த சட்டவிரோத கட்டடம் அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோடு கடந்த 2 வருடங்களுக்கு முன்னதாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்தார்கள். அவர்களோடு இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து 2 வருடங்கள் கடந்திருக்கின்றது. இன்று வரைக்கும் இந்த சட்டவிரோத கட்டிடம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் கையளிக்கப்படவில்லை. தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விவகாரம் சர்வதேச சமூகம் வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. கொழும்பில் இருக்கக்கூடிய சர்வதேச தூதரகங்களுக்கும் இந்த விடயங்கள் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் இந்த விடயம் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. எங்களை பொறுத்தவரையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் இந்த காணிகளுடைய உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. அதனை நோக்கமாக கொண்டு ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் இங்கே ஒரு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பௌர்ணமி தின நாட்களிலே தென்பகுதியிலிருந்து சிங்கள மக்கள் பொய்யான வரலாறுகள் சொல்லப்பட்டு தங்களுடைய ஒரு புராதன ஒரு தலம் இருக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கையிலே இந்த பகுதிகளுக்கு வருகின்ற செயல்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது அது வெகுவாக குறைந்திருக்கின்றது. அவ்வாறு வருகின்ற மக்களுக்கு வந்து நாங்கள் இந்த உண்மைகளை அவர்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது இந்த விகாரை என்பது ஒரு புராதன விகாரை கிடையாது. இந்த பௌத்த இனவாதிகள் பொய்யாக புனைந்து கதைகளை உருவாக்கி இங்கே அந்த முன் முகப்பு பலகையிலே எழுதி வைத்திருக்கின்றார்களே தவிர இது தனியாருக்கு சொந்தமான காணி. வரலாற்றின் எந்த ஒரு இடத்திலும் இது புராதன விகாரைகளோடு சம்பந்தப்பட்டதான எந்த பதிவுகளும் கிடையாது. ஆகவே நீங்கள் இந்த சட்டவிரோத செயல்பாடுகளுக்கு துணை போய் இனங்களுக்கு இடையிலே இடைவெளிகள் அதிகரிப்பதற்கு நீங்கள் துணை போகக்கூடாது என்ற கருத்துக்களை நாங்கள் வருகின்ற சிங்கள மக்களிடம் சிங்கள மொழியிலே பேசக்கூடியவர்கள் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற முயற்சிகளை கடந்த காலத்திலே நாங்கள் செய்திருக்கின்றோம். இங்கே சுபாஷ் அவர்களும் காண்டிவீரன் அவர்களும் சொன்னது போன்று நாங்கள் இங்கே பௌத்தத்துக்கு எதிராக போராடவில்லை, சிங்கள மக்களுக்கு எதிராக போராடவில்லை. யாழ்ப்பாணத்திலும் சில நீண்ட காலமாக விடுதலை புலிகளுடைய ஆளுகையில் இருந்த பொழுதே இருந்த விகாரைகள் அப்படியே இருக்கின்றன. அந்த விகாரைகளுக்கு எதிராக எந்த கருத்துக்களையும் நாங்கள் கூறவில்லை. மாறாக இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுகிறோம். ஆகவே சிங்கள மக்களிடம் நாங்கள் கேட்கின்றோம், நீங்களும் சேர்ந்து குரல் கொடுத்து அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து இந்த இராணுவத்தினரால் tamil மக்கள் மீது இன அழிப்பு செய்த இந்த இராணுவத்தினரால் இராணுவத்தினுடைய தேவைக்காகவென கட்டப்பட்டிருக்கிற இந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி இந்த விகாரையை உரிய இந்த காணிகளை உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த செயல்பாடு என்பது இலங்கை தீவிலே தமிழர்களும் சிங்களவர்களும் ஒரு சமத்துவமாக வாழக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி செல்வதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக இது ஒரு அமையலாம். ஆகவே இந்த விகாரை அகற்றப்பட்டாக வேண்டும். சட்டத்தின் ஆட்சி என்பது வெறுமனே சிங்களவர்களுக்கு மட்டுமானதாக இருக்க முடியாது, அது தமிழர்களுக்கானதாகவும் இருக்க வேண்டும். ஆகவே இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி நாளைய தினம் காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டத்திலே அனைத்து tamil மக்களும் பங்கு கொண்டு, ஏன் முஸ்லீம் மக்களும் சிங்கள மக்களும் கூட பங்கு கொண்டு இந்த போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணம் நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் 30ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று மாலை நவாலி சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவு கூறப்பட்டது.
யாழ்ப்பாணம் நவாலி செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயம் மீதான விமான தாக்குதலின் 30ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று மாலை நவாலி செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் நினைவு கூறப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் குறித்த நினைவேந்தல் நிகழ்வானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் நினைவு சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த 1995ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் திகதியன்று நவாலி செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலும் நவாலி ஸ்ரீ கதிர்காம முருகன் ஆலயத்திலும் இடம்பெயர்ந்து தங்கியிருந்த மக்கள் மீது ஸ்ரீலங்கா விமானப்படையினரின் 3 விமானங்கள் தொடர்ச்சியாக 13 குண்டுகளை வீசியதில் 147 பேர் பலியாகினர். அன்று அதிகாலை வலிகாமம் பிரதேசங்களை நோக்கி எறிகணை தாக்குதல் மற்றும் விமான தாக்குதல்களின் உதவியுடன் இராணுவத்தினர் முன்னேறி பாய்தல் என்னும் இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டனர். தொடர் எறிகணை தாக்குதல்களால் தமது வாழ்விடங்களை விட்டு நவாலியை நோக்கி இடம்பெயர்ந்த மக்கள் நவாலி செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்திலும் நவாலி ஸ்ரீ கதிர்காம முருகன் ஆலயத்திலும் தஞ்சமடைந்தனர். அன்றைய நாள் காலை திடீரென வந்த 3 விமானங்கள் தொடர்ச்சியாக 13 குண்டுகளை மக்கள் தஞ்சமடைந்திருந்த தேவாலயம் மற்றும் ஆலயங்கள் மீது வீசின. இக்குண்டுவீச்சு சம்பவத்தில் குழந்தைகள், பெண்கள் உட்பட 147 பேர் அந்த இடத்திலேயே உடல் சிதறி பலியாகியிருந்தனர். மேலும் 350க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபர் ஒருவரின் சடலம் ஒன்று இன்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த நபரொருவரின் சடலம் ஒன்று இன்றைய நாள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ராசாவின் தோட்டம் முலவை பகுதியைச் சேர்ந்த 48 அகவையுடைய அழகரத்தினம் கிஸ்ரி பால்ராஜ் என்பவரது சடலமே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரின் சடலம் முலவை சந்தி பகுதியில் கட்டடத்தில் அமர்ந்திருந்தவாறு பின்பக்கமாக விழுந்த நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது இயற்கை மரணமா அல்லது செயற்கை மரணமா என்பது தொடர்பில் இதுவரையில் தெரியவரவில்லை. இதுகுறித்து யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவு கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடொன்றிற்கு நுழைந்த சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கொக்குவில் கிழக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்குள் நுழைந்த சுமார் 15 பேர் கொண்ட குழுவினர் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இன்று அதிகாலை சுமார் 2:30 மணியளவில் குறித்த குழுவினர் சென்று கற்கள், இரும்பு கம்பிகள் மற்றும் கூரிய ஆயுதங்களால் வீடு மற்றும் சொத்துக்களை தாக்கி சேதப்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த மூவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வீடு மற்றும் வீட்டில் நிறுத்தப்பட்டிருந்த காரும் சேதமடைந்ததாக கூறப்படுகின்றது. கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தில் அதிகாலை 3:45 மணிக்கு இது தொடர்பாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கு கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல் நிலையத்தினால் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
எரிபொருள் விநியோக நடவடிக்கைகளை தன்னிச்சையாக வேறொரு தரப்பினருக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ஐக்கிய இலங்கை எரிபொருள் போக்குவரத்து பவுசர் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டால் எரிபொருள் விநியோக நடவடிக்கைகள் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என்று சங்கத்தின் பொருளாளர் ஜெகத் பராக்கிரம தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்துள்ள அவர், எரிபொருள் போக்குவரத்தை ஏகபோகத்திற்கு உட்படுத்தும் முயற்சி நடப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் பவுசர் உரிமையாளர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சினை எழுந்துள்ளது. இதுவரை எங்கள் பவுசர் உரிமையாளர்கள் பவுசர்களில் இருந்து கிடங்குகளுக்கு எண்ணெயை நிரப்பி வருகின்றனர். ஏனென்றால் நாங்கள் இலங்கையில் முக்கிய போக்குவரத்து சேவையாக இருக்கின்றோம். நாங்கள் எண்ணெயை நிரப்பாவிட்டால் வேறு யாருக்கும் எண்ணெய் கிடைக்காது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக இந்த வணிகம் வேறு சில தொழிலதிபர்களிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளது. ஒரு சங்கமாக நாங்கள் தலையிட்டு சிறிது காலம் அதனை நிறுத்தி வைத்திருந்தோம். இருப்பினும் இந்த நேரத்தில் அவர்கள் இந்த போக்குவரத்து சேவையை வேறு நபர்களிடம் ஒப்படைக்க முயற்சிக்கின்றனர். இந்த சங்கத்தில் சுமார் 400 தொடக்கம் 500 பவுசர் உரிமையாளர்கள் உள்ளனர். இந்த சேவையை ஏகபோகத்திற்கு உட்படுத்துவதை விட பொதுமக்களுக்கான சேவையாக இதை நடத்த அனுமதிக்கவும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பயணி ஒருவர் பேருந்தில் இருந்து இறங்குவதற்கு முன்னரே பேருந்தை சாரதி செலுத்த ஆரம்பித்ததால் குறித்த நபர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
பயணி ஒருவர் பேருந்திலிருந்து இறங்குவதற்கு முன்னரே பேருந்தை சாரதி செலுத்த ஆரம்பித்ததால் குறித்த நபர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவில் இருந்து மன்னார் நோக்கி வருகின்ற போது அரச பேருந்து ஒன்றும் பிறிதொரு அரச பேருந்து ஒன்றும் அதிவேகமாக வந்து பள்ளமடு சந்தியில் இரு பேருந்துகளும் நிறுத்தி செல்கின்ற போது முல்லைத்தீவில் இருந்து வருகை தந்த பேருந்து அரச பேருந்தினை முந்தி செல்வதற்கு முற்பட்ட போதே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பேருந்திலிருந்து இறங்க முற்பட்ட பயணி ஒருவரை அவர் இறங்கும் முன்னரே பேருந்தினை செலுத்தி பயணியை வீழ்த்திவிட்டு நிறுத்தாமல் சென்றுள்ளமையினால் அந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தினை ஏற்படுத்தியுள்ளது. பேருந்திலிருந்து வீழ்ந்த பயணி காயமடைந்து பள்ளமடு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் இதுபோன்று கடந்த மாதமும் இவ்வாறு அரச பேருந்தில் இருந்து இறங்கிய பயணி ஒருவர் பாலியாற்றில் வீழ்த்தி அந்த பயணியும் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் பேருந்துகளின் சாரதி மற்றும் நடத்துனரின் கவனயீனம் குறித்து கவனம் செலுத்துமாறு உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாகனங்கள் இறக்குமதிக்காக ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏதும் நிபந்தனைகளை விதித்தால் உள்ளூர் வாகன சந்தையில் கடுமையான விலை உயர்வு ஏற்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
வாகனங்கள் இறக்குமதிக்காக ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பயன்படுத்துவதற்கு அரசாங்கம் ஏதேனும் நிபந்தனைகளை விதித்தால் உள்ளூர் வாகன சந்தையில் கடுமையான விலையுயர்வு ஏற்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மத்திய வங்கியின் அண்மைய அறிக்கைகளின்படி நிதி நிறுவனங்கள் ஏற்கனவே வாகன இறக்குமதிக்காக கிட்டத்தட்ட 800 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கடன் பத்திரங்களை திறந்துள்ளன. இறக்குமதியை மீள ஆரம்பிப்பதற்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் ஆரம்ப ஒதுக்கீடாக பெறப்பட்டாலும் மீதமுள்ள நிதியை கையாள்வது இப்போது நிச்சயமற்றதாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். திட்டமிட்டபடி மீதமுள்ள 200 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இறக்குமதிக்கு கிடைக்குமா, மேலும் 500 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படுமா அல்லது புதிய நிபந்தனைகள் விதிக்கப்படுமா என்பதை தெளிவுபடுத்துவதற்காக விரைவில் அரசு அதிகாரிகளுடன் கலந்துரையாடல்களை நடத்த தீர்மானித்துள்ளோம். அத்துடன் சுமார் 9,000 வாகனங்கள் ஏற்கனவே இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். விமானத்தின் என்ஜினுக்குள் இழுத்துச் செல்லப்பட்டு நபரொருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது.
விமானத்தின் என்ஜினுக்குள் இழுத்து செல்லப்பட்டு நபரொருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. இத்தாலியின் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தில் நேற்றைய நாள் வோலாடியா நிறுவனத்தின் ஏர்பஸ் A319 என்ற விமானம் ஸ்பெயினுக்கு செல்ல ஓடுதளத்தில் தயாராக இருந்தது. ஓடுதளத்திலிருந்து விமானம் புறப்படும் வேளை விமானத்தின் அருகே சென்று கொண்டிருந்த ஒருவர் திடீரென விமானத்தின் இயந்திரத்திற்குள் உள்ளெடுக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 35 வயதான பொதுமகன் என்று தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தினை அடுத்து ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் விமான நிலைய நடவடிக்கைகள் சில மணி நேரம் நிறுத்தப்பட்டன. மேலும் மிலன் பெர்கமோ விமான நிலையத்தின் அனைத்து செயற்பாடுகளும் இத்தாலியின் மிலன் மல்பென்சா விமான நிலையத்திற்கு மாற்றப்பட்டுள்ளன. இதற்கிடையே குறித்த விமானத்தில் சிக்கி உயிரிழந்தவர் பயணியோ அல்லது விமான ஊழியரோ அல்ல என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. 154 பயணிகளும் 6 பணியாளர்களும் விமானத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என்று வோலோடியா விமான நிறுவனம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. அத்துடன் உலகத்தை உலுக்கிய அகமதாபாத் விமான விபத்திற்கு பின்னர் தொடர்ச்சியாக பல நாடுகளில் விமான விபத்துகளும் விமானங்கள் சார்ந்த பிரச்சினைகளும் அதிகளவில் இடம்பெற்று வருகின்றமை பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சீனா தனது விசா கொள்கையை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தளர்த்தியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
சீனா தனது விசா கொள்கையை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தளர்த்தியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. சீனாவின் சுற்றுலாத்துறை, பொருளாதாரம் மற்றும் மின் வலிமையை மேம்படுத்தும் நோக்கில் சீன அரசு படிப்படியாக விசா இல்லா நுழைவை அறிமுகம் செய்துள்ளது. விசா இல்லாமல் எந்தெந்த நாடுகளில் இருந்து தங்கள் நாட்டுக்குள் சுற்றுலா வரலாம் என்பதற்கான பட்டியலை அந்த நாடு விரிவுபடுத்தியுள்ளது.
அதன்படி தற்போது 74 நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் 30 நாட்கள் வரை விசா இன்றி சீனாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய குடிவரவு அமைப்பு வெளியிட்டுள்ள தகவலின்படி 2024ஆம் ஆண்டில் 2 கோடிக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பயணிகள் விசா இன்றி சீனாவுக்கு வந்தனர். இது மொத்த பயணிகளில் மூன்றில் ஒரு பங்காகவும் முந்தைய ஆண்டை விட இரு மடங்காக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.